தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் பத்து, நீதிப் பாடல்கள், நாலடியார். தயாரிப்புக்கு விஜயபாரதி, சென்ட் லியனார்ட்ஸ் தமிழ் மகா வித்தியாலயம், வலப்பனை வலயம், மத்திய மாகாணம். இனி நாம் நாலடியார் நூல் அறிமுகம் பற்றி பார்ப்போம். இதனை அருளியவர்கள் நானூறு சமண முனிவர்கள், அதாவது சமண முனிவர்கள். காலம் சங்கமருவிய காலம். சங்கமருவிய காலம் என்பது கிறிஸ்துக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டுக்கும் ஆறாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதி. இந்நூலின் வேறு பெயர் நாலடி நானூறு. இதனை தொகுத்தவர் பதுமனார். இந்நாலடியார் நூலுக்கு உரை எழுதியோர் பதுமனார், தர்மர் போன்றோராவார். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக காணப்படுகின்றது. இனி நாம் நாலடியாரின் சிறப்பு பற்றி பார்ப்போம். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்பார்கள். அதாவது ஆலமர குச்சியும் வேப்பங்குச்சியும் பல்லு விளக்க, அதாவது பல்லுக்கு உறுதியை தருவதாக அமையுமாம். இந்நாலடியாரும் திருக்குறளும் வாக்குக்கு உறுதி பயப்பதாக காணப்படும். இதனாலேயே ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி என நாலடியாரின் பெருமை எடுத்துக்காட்டப்படுகின்றது. அது மட்டுமன்றி மேலும் பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டின் என்றெல்லாம் நாலடியாரின் பெருமையை வெளிப்படுத்தி நிற்கின்ற வரிகளாக அமைகின்றன. திருக்குறளை போன்றேதான் நாலடியாரும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது அறத்துப்பாலில் நூத்தி முப்பது பாடல்கள் காணப்படும், பொருட்பாலில் இருநூற்றி நாற்பது பாடல்கள் காணப்படும், காமத்துப்பாலில் முப்பது பாடல்கள் காணப்படும். எல்லாமாக மொத்தமாக நானூறு பாடல்கள் அமைந்து காணப்படும். இனி மாணவர்களே, நாம் நாலடியார் செய்யுளினை வாசிப்போம்.
யானை அனையவர் நண்பு ஒரீஇ நாய் யனையார் கேண்மை கெழீஇக் கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும். எறிந்த வேல் மெய்யதா வால் குலைக்கும் நாய் என்று இப்பாடலை வாசித்தல் வேண்டும். அடுத்ததாக மாணவர்களே, நாம் இப்பாடலை சந்தி பிரித்து வாசிப்போம். யானை அனையவர் நண்பு ஒரீஇ நாய் அணையார் கேண்மை கெழீஇ கொளல் வேண்டும். யானை அறிந்து அறிந்தும் பாகனையே கொல்லும். எறிந்த வேல் மெய்யதா வால் குலைக்கும் நாய் என சந்தி பிரிப்பு செய்வதனூடாக இப்பாடலின் விளக்கத்தினை நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாயிருக்கும். இனி நாம் இப்பாடலில் காணப்படும் அரும்பதங்கள் பற்றி அறிவோம். அனையவர். அனையவர் என்பது போன்றவர் என்பதை குறிக்கின்றது. நண்பு. நண்பு என்பது நட்பு. ஒரீஇ என்பது விளக்கி. கேண்மை. கேண்மை என்பது நட்பு. கெழீஇ என்பது தழுவி. மெய் என்பது உடம்பு. குலைக்கும் என்பது வளைத்து ஆட்டும். சரி பிள்ளைகளே, இவ்வாறான அரும்பதங்களை நினைவில் இருத்திக் கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக மாணவர்களே, நாம் இப்பாடலின் பொருள் பற்றி பார்ப்போம். யானை போன்றவரின் நட்பினை விலக்கி நாயை போன்றவரின் நட்பினை தழுவிக்கொள்ளல் வேண்டும். ஏனென்றால் யானை நெடுநாட்கள் பழகிய போதும் தான் மிக மிக அறிந்த பாகனையே கொன்றுவிடும். ஆனால் நாயானது தன் எசமான் தன் மீது கோபம் கொண்டு விட்டெறிந்த அம்பானது தனது உடலில் தைத்திருந்த போதும் அன்பினால் வாலை வளைத்து ஆட்டும், அதாவது நன்றி செலுத்தும். மேலும் இப்பாடலின் பொருள் பற்றி விரிவாக பார்ப்போம். யானை பாகன் ஒருவன் நீண்ட காலமாக அன்போடு யானை ஒன்றை வளர்க்கின்றான். அதனை குளிப்பாட்டுகின்றான். நோய் வந்தபோது பாதுகாக்கின்றான். யானைக்கு பெருமளவு உணவு கொடுத்து உணவு கொடுப்பது என்பது சாதாரண விடயமல்ல.
அப்படி இருந்தும் மன விருப்புடன் அன்புடன் பழகி உணவளிக்கின்றான். அளவற்ற அன்பை யானையிடமும் அதன் குட்டிகளிடமும் பாராட்டுகின்றான். அதாவது அன்பினை அவன் யானையிடம் காட்டுகின்றான். இவ்விதம் வளர்க்கப்பட்ட யானை ஒரு நாள் என்ன செய்கின்றது? தனக்கு குளிப்பாட்டி உணவளித்து நோய் தீர்த்து அன்பு பாராட்டி பாதுகாத்த நீண்ட நாள் பழகிய பாகனியே தும்பிக்கையால் தூக்கி எறிந்து காலால் மிதித்து கொன்று விடுகின்றது. யானையின் நட்பு எப்படிப்பட்டது? செய்நன்றி மறந்த கீழ்மை குணம் கொண்ட, பழி தீர்க்கும் எண்ணம் கொண்ட, சிறுமை குணம் கொண்ட நட்பாகும். எனவேதான் யானை போன்றவர்களின், அதாவது செய்நன்றி மறந்தவர்களின் நட்பை ஒருபோதும் ஏற்காது விட்டுவிட வேண்டும். அறிந்து அறிந்தும் வளர்த்தெடுத்த பாகனையே கொல்லும் யானை. இவ்வாறானவர்களின் நட்பு எப்பொழுதுமே பழி தீர்க்கும் எண்ணம் கொண்டது, ஆபத்தை விளைவிக்கும். ஆகையால் தான் யானை போன்றவர்களின் நட்பை நாம் விட்டு ஒதுக்குதல் வேண்டும் என்று மிக அழகாக எடுத்து காட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக பிள்ளைகளே, இப்பாடலில் நாயின் நட்பு எவ்வாறானது என்பதும் எடுத்து காட்டப்படுகின்றது. அதாவது அப் யாரின் நட்பை நாம் பேணுதல் வேண்டும் என கேள்வி எம்முள் எழும். நாயானது தன்னை வளர்த்தெடுத்த எசமான் கோபமடைந்த பொழுதும் தன் கையில் இருந்து எரிந்த ஆயுதம் தன் உடலில் தைத்திருக்கின்றது. அது நாய்க்கு தாங்கொணா வேதனையை அளிக்கின்றது. இரத்தம் பீறிட்டு பாய்கின்றது. இந்த துன்பம் தோய்ந்த நிலையிலும் தன் மீது வேலாயுதத்தை எறிந்த எசமானை கண்டதும் செய்நன்றி மறவாது வாலை குலைத்து ஆட்டுகின்றது. அதாவது வாலை வளைத்து ஆட்டுகின்றது. இதுவே உயரிய நட்பாகும். இதனையே பாரதியார் கூட கூறியுள்ளார். என்னவென்று கூறியுள்ளார்? வாலை குலைத்து வரும் நாய்தான் மனிதனுக்கு தோழனடி பாப்பா என்றெல்லாம் பாடுகின்றார். இவற்றிலிருந்து நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம், நாய் போன்றவர்களின் நட்பினை நாம் எப்பொழுதுமே கைவிடலாகாது. அவ்வாறானவர்களின் நட்பினை நாம் இருக்க பற்றி தழுவிக்கொள்ளுதல் வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாம் இப்பாடலில் கையாளப்பட்டுள்ள அணிச்சிறப்பு பற்றி பார்ப்போம். இப்பாடலில் உவமை அணி கையாளப்பட்டுள்ளது.
உவமை என்பதை நீங்கள் ஏலவே கற்றிருப்பீர்கள். உவமை என்றால் அறிந்ததை கொண்டு அறியாததை விளக்கல் என்று வரைவிலக்கணப்படுத்துவர். உவமை அணியை உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை, உருபு என வகுத்து பார்ப்போம். இங்கு கையாளப்பட்டுள்ள உவமை அணியை இப்பொழுது பார்ப்போம். யானை அணையவர் நண்பொறியி என்பது உவமை அணியாக அமைகின்றது. அவற்றில் உவமானம், உவமானம் என்பது நன்கு அறிந்த பொருளாக காணப்படும். இது யானை ஆக அமைகின்றது. உவமேயம் என்பது நன்றி மறப்பவர், உருபு அணைய என அமைகின்றது. இதன் பொதுத்தன்மை நன்றி மறத்தல், அதாவது நன்றி மறந்த செயல் என்பதனால் யானை நன்றி மறந்த நிலைக்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது. அடுத்ததாக இன்னும் ஒரு உவமையணி கையாளப்பட்டுள்ளது. நாய் அணையார் கேண்மை கெளியிக் கொளல் எனும் வரியிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். உவமானம் நாய், உவமேயம் நன்றி மறக்காதவர், உருபு அணைய, பொதுத்தன்மை நன்றி மறவாமை. அதாவது இவற்றில் எமக்கு நன்கு தெரிந்த பொருள், அதாவது நன்கு அறிந்த ஒன்று நாய். நாயின் நட்பு பற்றி எமக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். அதனால் நன்கு தெரிந்த ஒன்று உவமானமாக காணப்படுகின்றது. அந்த நாயை நாங்கள் எதற்கு உவமிக்கின்றோம்? நன்றி மறக்காத இயல்புடையவர்களுக்கு. ஆகையால் உவமேயம் நன்றி மறக்காதவராக அமைகின்றது. அதன் உருபு இவ்வரியில் நாம் பார்த்தல் வேண்டும். அணைய என்பது உருபாக அமைகின்றது. இவ் அணியின் பொதுத்தன்மை நன்றி மறவாமை, நன்றி மறக்காத பண்பு என அமைகின்றது. முடிவாக பிள்ளைகளே, நாம் இப்பாடலில் யானையின் இயல்பு எவ்வாறு இருக்கின்றது என்பதனை மீண்டும் ஒரு முறை பார்க்கின்றோம். யானையின் இயல்பு: பாகன் பல நாட்கள் பலமுறை தனக்கு உதவிகள் செய்திருப்பதை நன்றாய் தெரிந்திருந்தும் அவனிடத்தே குற்றம் கண்டு அவனையே கொல்லும் இயல்பையுடையது. அதாவது பழிவாங்கும் தன்மை கொண்டது. இப்படியானவர்களுடன் நட்பு கொள்ளக்கூடாது என்பதையே எமக்கு இப்பாடல் வலியுறுத்துகின்றது.
அடுத்ததாக மாணவர்களே, நாம் நாயின் இயல்பு பற்றி பார்ப்போம். நாயின் இயல்பு: தன்னை வளர்த்தவன் கோபம் கொண்டு எறிந்த வேல் அதனுடைய உடலை தைத்திருந்த போதும் அதன் உயர்ந்த பண்பான நன்றி உணர்வினால் அன்பு பாராட்டுவதற்கு அறிகுறியான தனது வாலை வளைத்து வளைத்து ஆட்டும். இப்படியானவர்களின் நட்பை நாம் எப்பொழுதும் தழுவிக்கொள்ளல் வேண்டும் என இப்பாடல் சிறந்த கருத்துக்களை எடுத்தியம்புகின்றது. அடுத்ததாக மாணவர்களே, நாம் நாலடியார் எனும் செய்யுளை இதுவரை கற்றோம். இனி கீழுள்ள லிங்கின் ஊடாக வினாக்களை நீங்கள் செய்து பார்க்கலாம்.